இன்னைக்கு காலையில திருமாவளவன் அவர்கள் யார் முகத்துல முழிச்சாரோ என்னவோ தெரியல, அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது அவர் மேல குவிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. கடந்த சில மாதங்களாவே வச்சுக்கோங்களேன், திருமாவளவன் அவர்களை பத்தின கான்ட்ரவர்ஷியல் விஷயங்கள் அப்படிங்கிறது அப்படியே குறையறதே கிடையாது, கான்டென்ட் எகிரிட்டே இருக்கு. அதுல இன்னைக்கான விஷயம் என்ன தெரியுமா? அவரு கார்ல வேகமா போகும்போது, அதுவும் எஸ்கார்ட்லாம் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும் போது முன்னாடி சென்ற ஒரு டூ வீலரை இடிச்சிட்டதாகவும், அந்த நபர் வந்து அவங்க கிட்ட வம்பிழுத்ததாகவும், அவங்க எல்லாம் பயங்கரமா அடிச்சு அவரை ஓட விட்டாங்க பார் கவுன்சிலருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு டாபிக். இதை பத்தி அண்ணாமலை அவர்களும் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காரு. இது என்ன, இது என்ன நடக்குதுங்க? நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு நபரை வந்து ஒண்ணு கேட்கறாரு அப்படின்னா பதில் சொல்லணும், அதை விட்டுட்டு கை கலப்பெல்லாம் எதுக்காக எதுக்காக அவங்கள தாக்கணும்? விசிகாவினர் தொடர்ந்து இந்த விஷயத்தை ஏன் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்காரு. மொத்தமா என்னன்னு பேசுவோமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் மேல செருப்பு வீச்சு அப்படிங்கிறது ஒண்ணு நடந்துச்சு, செருப்பால தாக்கப்பட்டது அப்படின்னு. அதுக்காக அதுக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட்ல ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் ஒண்ணு ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் விசிகா சார்பில் இது நடக்குது. இது என்ன காரணம், ஏன் திடீர்னு அவருக்காக இவ்வளவு அளவுக்கு விசிகா சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா, அவர் வந்துட்டு அவருடைய வீடியோஸ் சொல்லி அவர் தலித் இனத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால இவருக்காக இவர் இறங்கியிருக்காரா களம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. சரி, அது எப்படியோ, ஆனா அங்க அவர் வந்துட்டு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது செய்துட்டு இருக்காரு. இதெல்லாம் முடியுது, பேசுறாரு, கிளம்புறாரு. அங்க இருந்து இவருடைய வண்டி கிளம்புனதுக்கு அப்புறமா அவர் பின்னாடி எஸ்கார்டும் வராங்க. வர சூழ்நிலையில இவர் பொறுமையா வந்துட்டு இருக்கும் போது நம்மளால பார்க்க முடிஞ்ச வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு டூ வீலர்ல வந்துட்டு இருக்காரு ஒரு நபர். அது வந்து பின்னாடி ஏதோ முடிச்சு இடிச்சிருக்கு, சம்திங் என்னவோ நடந்திருக்கு. இங்க பாருங்க, என்னுடைய வண்டியை இடிச்சிருக்கீங்க, இந்த கார்ல இருக்கிறவங்க யாரு யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் என்ன பண்றாரு, இங்க இருந்து அப்படியே சுத்திட்டு போறாரு. இங்க யாரு உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படிங்கறது அவருக்கு தெளிவா தெரிஞ்சுச்சா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. என் திருமாவளவன் அவர்கள் உள்ள இருக்கிறத பார்த்துட்டே தான் அவர் கையசைக்கிறாரு, திட்டுற மாதிரி ஏதோ பண்ணியிருக்காரு, வெள்ளவா வெள்ளவா அப்படின்னு கூப்பிடுறதுன்னு பல செய்கைகள் இவர் காமிச்ச உடனேயா முன்னாடி இருக்கிற டிரைவர் வந்து என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஷாக்ல இருக்க, பின்னாடி இருந்த எஸ்கார்ட் போலீஸ் எல்லாருமே வராங்க. அண்ட் இந்த காருக்குள்ள இருந்த நீதிபதிகள் எல்லாருமே வெளியில, அதாவது வழக்கறிஞர்கள் இருப்பாங்க இல்லையா, சோ அவங்க எல்லாம் வெளில ஓடி வராங்க. வெளில வந்து என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு எல்லாரையும் சமாதானப்படுத்துறதுக்காக இருக்கும் போது அந்த நபர் ஓவரா குதிச்சாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது. யாரு தீபிகான்னு கேட்டீங்கன்னா திருமாவளவன் அவர்களே சொல்றாரு. ஆனா ஆஹ் அங்க நம்மளுக்கு பாக்குற போது என்ன இருந்துச்சு, அண்ணன் அண்ணனோட வண்டி இது, உள்ள அண்ணன் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை உபயோகப்படுத்துறாங்க. யார் இருந்தாலும் என்ன, என்னுடைய வண்டி ஏன் இடிச்சிங்க அப்படிங்கிற ஒரு குரல் எழுந்துகிட்டே இருக்க அந்த இளைஞர்கிட்ட இருந்து. சோ அவர் யாரு அப்படின்னா அவரும் ஒரு வழக்கறிஞர் தான் அப்படின்னு சொல்லப்படுது. சோ அந்த நபர் வந்து பொறுமையா வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன பெரிய வண்டின்ட்டு அந்த வண்டியை சல்லுன்னு விட்டாருங்க.
விட்டு அது கீழே போய் டொம்முன்னு விழுந்து நொறுங்கி கிடக்குற மாதிரி கிடக்கு. சோ அந்த வண்டி பின்னாடியே அந்த நபர் ஓடுறாரு. சோ பாவம் தானே, என்ன நடந்தாலும் இப்ப உள்ள இருக்கிற திருமாவளவன் அவர்கள் என்ன தூங்கிட்டா இருந்தாரு, காருக்குள்ளதானே இருக்காரு. வெளில வந்து என்ன அவ்வளவு என்ன பாதுகாப்பு, அப்படி என்ன செஞ்சிட போறாங்க, யாரு வந்து என்ன பண்ணிட போறாங்க, இவங்கதான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியே தாக்குனாங்களேங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் எல்லாருமே வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. கமெண்ட் பாக்ஸ்ல நான் படிச்சதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன். சோ இப்போ அவர் உள்ள இருந்தவரு அட்லீஸ்ட் அந்த டோரையாவது லைட்டா அந்த கண்ணாடியாவது ஓபன் பண்ணி, ஏ விட்டுருங்கப்பா, அவர் எதுக்குப்பா அடிக்கிறீங்க அப்படின்னா சொல்லியிருந்திருக்கலாம்ல. அங்க அந்த நபர் தாக்கப்பட்டது அப்படிங்கிற வீடியோ ரொம்ப வைரல் ஆனதுக்கு அப்புறம் தான் ஐயோ இதெல்லாம் சொல்லியிருந்திருக்கலாமே, தேவையில்லாம இன்னைக்கு எல்லாத்தையும் பேசிட்டு இருப்பாங்களே அவங்க, ஊடகம் சும்மா விடாதே, நொச்ச நொச்ச நொச்சன்னு இதை பத்தி நொட்டிக்கிட்டே இருப்பாங்களே அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபீல் அப்படிங்கிறது அவருக்கு வந்திருக்கும். சோ பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, அவர் வந்து தலையிலே அடிக்கிறாரு. அங்க இருந்த வழக்கறிஞர்கள் எல்லாரும் சேர்ந்து இருக்கிற இடம் தானே அது, டம்மு டம்முன்னு தலையிலே அடிக்கிறாங்க. அடிக்க அடிக்க போலீஸும் ஒரு பக்கம் வச்சு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு, வலி தாங்க முடியாம கதறிட்டு தலைவன் ஓடுறாரு. எங்க பார் கவுன்சிலுக்குள்ள ஓடுறாரு. ஓடின நபர் வந்து அடைக்கலம் தேடி ஐயோ இப்படி அடிக்கிறாங்களேங்கிறதுக்காக தான் ஓடி அவர் அங்க ஒளியறதுக்கும் ட்ரை பண்றாரு. பட் இந்த விஷயம் டோட்டலா விசிகா வேற மாதிரி கன்வே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இப்படி நடந்தது கிடையாது, இது முற்றிலும் வேறுபட்ட பாதை, வேறுபட்ட பார்வை, இதெல்லாம் சதி அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாங்க. இந்த திருமாவளவன் அவர்களால செய்ய முடிய ஒரு செய்யக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தா அந்த விண்டோஸை ஓபன் பண்ணி அவர் ஏதாவது பா விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம், இல்லையா வெளியே வந்து பேசியிருந்திருக்கலாம், இதை விடுங்க, இது என்ன நார்மலான ஒரு விஷயம், வண்டி தெரியாம பட்டுருச்சு சாரி அப்படின்னு. அந்த மனுஷன் என்ன பண்ணாரு, இந்த மோதப்பட்ட அந்த டூ வீலர்காரர் இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணிருக்கலாம், இந்த பக்கம் டோர் கிட்ட போகாம ஸ்ட்ரைட்டா டே டிரைவரோட சைடுக்கு போயிருந்தாரு அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூஸ் இருக்காதோ அப்படிங்கிறது என்னுடைய தோணல். என்னன்னா ஏன் இப்படி வண்டியை ஓட்டிங்க அப்படின்னு சொல்லி அவர் பக்கம் போயிருந்தாரு அப்படின்னா அந்த விஷயமே வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா உள்ள வந்து திருமாவளவன் சைட்ல அவர் யதார்த்தமா போயிருப்பாரா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஒரு டப்புனு மோதின உடனே இறங்கி என்ன பையன் வண்டி எப்படி இடிச்சுட்டேன்னு சொல்லிட்டு வேக வேகமா வந்து கேட்டு ஒரு கொஸ்டின் பண்ற ஒரு ஒரு இருக்கும்ல, ஒரு திடீர்னு நடக்கும்ல, அந்த மாதிரி தான் அந்த சினாரியோவா தான் அவர் வந்திருக்கலாம். ஆனா வந்து என்னை தாக்க வந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கறது அவங்க சொல்ற குற்றச்சாட்டா இருக்கு. சோ திருமாவளவனுங்க எது எப்படியோ இப்போ ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்கள்ல இந்த இவங்க எல்லாம் இப்படித்தான் பண்றாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி அப்படின்னாவே எல்லாரையும் அடிக்கிறது தாக்குறது இந்த மாதிரி வேலைகள் அதிகமா பண்றாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கும் பட்சத்துல அவர் வெளியே வந்து ஒன்னும் பிரச்சனை இல்ல தம்பி, உனக்கு என்னப்பா உன் வண்டிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சா, தெரியாம இடிச்சுட்டோமா, இல்ல இந்த சேதாரம் நடந்துருச்சா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உனக்கு செய்ய வேண்டியதை உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நாங்க கொடுக்குறோம், இல்ல நாங்க வண்டியை சரி பண்ணி கொடுக்குறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழகா அவரை டீல் பண்ணி சூப்பரா அமைச்சிருக்கலாம். இல்லையா எஸ்கார்டு வந்த போலீஸும் ஆஹ் வந்தாங்க, இங்க பாருங்க உள்ள அவர் இருக்காரு, தெரியாம ஏதோ நடந்துருச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்திருக்கலாம். இருந்த வழக்கறிஞர்கள் எகிர்றதை பார்க்கும்போது என்ன சார் இது இப்படியா கோவப்படுவாங்க, மோதிட்டாங்க, அதுல அவர் ஏதோ கொஸ்டின் பண்றாரு, கேக்குறாரு, ஏதோ ஒண்ணு திட்டுறாருன்னு கூட வச்சுக்கோங்களேன், பண்றாரு. அதை ஏன் இவ்வளவு அளவுக்கு பெருத்தமா பேசணும், அது ஏன் இவ்வளவு அளவுக்கு ஊதி பெருசாக்கணும், ஒண்ணுமே இல்லையே அங்க நடக்கிற விஷயம். இவங்க வந்து அழகா பேசி சால்வ் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல, அடிச்சுட்டு தலையில அடிச்சு எல்லாரும் அடிச்சு அடிச்சு உள்ள துரத்திட்டு வர்றது எப்படி இதெல்லாம் நியாயம் அப்படிங்கிறது தான் எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. இந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிலைமையும் பரிதாபமான இப்படி ஒரு சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்கிற நேரத்துல தலைமை நீதிபதிக்காக, உச்ச நீதிமன்றத்துல இருக்கிற நீதிபதிக்காக இவரு போயிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்றாரு. இதெல்லாம் இங்க ஆக்சுவலி அங்க வந்து செருப்பு வீசப்படுது அப்படின்னா இங்க வந்து ஒரு மனிதரை இப்படி தாக்குறீங்களே, அதுவும் இதுவும் ஒண்ணு மாதிரி தானே, அப்புறம் நீங்களே போய் நல்லவர் மாதிரி ஏன் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றீங்க அப்படிங்கறத பல மக்கள் கேள்விகளை கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இங்க சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது கரெக்டா நிலைநாட்டப்படுதா? சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படுதா? எங்க போச்சு அதெல்லாம்? இவ்வளவு நபர்கள் வந்து பாதி ஒரே ஒரு நபரை இவ்வளவு பேர் சேர்ந்து அட்டாக் பண்ணி உள்ள கூட்டு ஓடுறாரு அவர் அப்படின்னா அவருடைய வண்டியை வேற தூக்கி போட்டிருக்கீங்க, டொம்முன்னு உருட்டிக்கிட்டு ஓடி போய் அங்க டொம்முன்னு விழுவுது அந்த வண்டி. அப்ப அந்த வண்டிக்கெல்லாம் என்ன பதில் சொல்றது? அவர் என்ன கஷ்டத்துல எப்படி வாங்கினாரோ நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது இப்படி எல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிறதும் அங்க ஒரு கேள்வியாவே இருக்குங்க. கூடவே திமுக கூட்டணிக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, கூட்டணி தலைவரா இருந்தீங்கன்னா என்ன வேணா பண்ணுவீங்களா? ஆளுங்கட்சியில கூட்டணி தலைவரா இருந்தா நீங்க என்ன வேணா பேசுவீங்களா? என்ன வேணா செயல் பண்ணலாமா அப்படிங்கிற அளவுக்கு கேள்விகள் கேட்கப்படுது. இதுலதான் சட்ட ஒழுங்கையும் இன்க்ளூட் பண்றாங்க. இதுல அண்ணாமலை அவர்களுடைய கேள்வி என்னவா இருக்கு? கூட்டு வன்முறை, இது வந்து நீங்க பண்ணது அப்படின்றது கூட்டு வன்முறைய ஆஹ் பாக்குது, காமிக்குது. சோ இதை நீங்க கார்ல உட்காந்து பாத்துட்டு இருக்கீங்க, இதுக்கு எதுவுமே பதில் பேசாம இருக்கீங்க, இதெல்லாம் என்ன சாத்தியம்? தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சி இதே மாதிரியான வேலைகளை தான் பாத்துட்டு இருக்கீங்க. அவங்க பட்டியலினம் அப்படிங்கிறதுனால நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து பாரு அவங்க கிட்ட போய் இப்படி சண்டை போட்டீங்களே, அந்த ஆஹ் இந்த கட்சி கிட்ட போய் நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே, எங்களோட தலித் மக்கள்கிட்ட இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சு கட்டிக்கிட்டு எல்லாரும் வருவாங்க. அதுக்காக தான் வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறதையும் பல பேர் சொல்றாங்க. இந்த நேரத்துல நீங்க இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பயங்கரமான கேள்வியை விளாசி விட்டுருக்காரு. நீங்க வந்து தனி மனித தாக்குதல் அப்படிங்கறது நடத்திருக்கீங்க, அதுவும் கூட்டம் நிறைய பேர் சேர்ந்து வன்முறை மாதிரி பண்ணிருக்கீங்க, அவர் இடிச்சிருக்கீங்க, அவர் கேள்வி கேட்கிறாரு, அதுல என்ன ஆயிடுச்சு இப்போ, எதுக்காக அடி தடி எல்லாம் பண்றீங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் எடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்காரு. சோ இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசம் தான், அதுக்கப்புறம் உங்களுடைய ஆட்டமே முடிய போகுது, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பக்கத்துல இருந்தும் சில விமர்சனங்கள் அப்படிங்கிறது வைக்கப்படுது. சோ டோட்டலா திருமாவளவன் அவர்கள் கொஞ்ச நாளாவே செம்மையா மாட்டிக்கிட்டே இருக்காரு. அதுவும் இந்த நாற்பத்தி ஒரு உயிரிழப்பு அப்படிங்கிறது கரூர்ல நடந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் விஜய் தான் குற்றவாளி, விஜயை அரெஸ்ட் பண்ணுங்க, விஜய் தான் குற்றவாளி, விஜயை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்க ரைம் சொல்ற மாதிரி மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருந்த இந்த நபருக்கு இன்னைக்கு இப்ப பாருங்க, நீங்க அவரு அங்க வந்து அவர் ஒண்ணுமே பேசல, அவர் மூஞ்ச பார்த்தா சோகமா இருந்த மாதிரி தெரியல, நடிக்கிறாரு, எவ்வளவு விமர்சனம் பண்ணீங்க. அப்போ இங்க நடக்குது ஒரு நபரை தாக்குறாங்க அப்படிங்கும் போது நீங்க என்னன்னு கூட வந்து கேட்கலையே, என்னன்னு கூட வந்து பேசலையே, அப்போ உங்களை என்னங்க சொல்றது? தனியா போய் நீங்க ஒரு வீடியோ போடுறீங்க, அந்த ஸ்பாட்ல ஒண்ணும் பண்ணல. இது வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு டிபேட்டா மாறி இருக்கு. இவர் சொல்றதை நம்பலாமா வேணாமா அப்படின்னு ஒரு யோசனை வரும்ல, இது வந்து அப்படியே போயிட்டு விபூதி மேட்டரை டச் பண்ணிட்டு வருது. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? ஒரு விபூதியை வந்து அழிச்சாரு, அதுக்கு வந்து ஒரு என்ன எல்லாருக்கும் வேர்க்கும், இப்படி வேர்க்கும் போது இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்சர் ஒண்ணு கொடுத்திருந்தாப்ல. பட் அந்த வீடியோவையும் ஆக்ஷன் ரியாக்ஷன் நம்ம பார்க்கும்போது தெளிவா தெரியுது. அந்த போனை இப்படி பார்த்துட்டு அந்த ஷேப்பிங் வரைக்கும் பண்றாப்புல தொடச்சு தொடச்சு. சோ தெளிவா தெரியுது அவர் அதை வந்து பொய் தான் சொன்னாரு, முற்றிலும் பொய் அப்படிங்கிறது. இதுவும் அந்த மாதிரி இருந்துட்டா அவர் சொல்றது எப்படிப்பா நம்புறது? அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கு. நீங்க அதை நம்புறீங்களா? அவர் சொன்னது வந்து இதெல்லாம் யதார்த்தமா, நான் வந்து ஒண்ணுமே பண்ணல, நாங்க இடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ற விஷயங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலை அவர்கள் கேட்ட கேள்வி சரியா இல்லையா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.